நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அக்கா அவர்கள் எங்க ஒரு யாரு பெரிய கம்பெனியை சந்திச்சாலும் சரி, இல்ல பெரிய நிபுணர்களை வல்லுநர்களை சந்திச்சாலும் சரி, நம்முடைய தொகுதிக்கு என்ன பண்ணலாம், இவங்க நம்ம தொகுதிக்கு எப்படி உபயோகப்படுத்தலாம், நம்ம தொகுதி பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கலாம், எதிர்கால சந்ததியா மாணவிகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு உன்னத நோக்கத்தோட நம்ம பகுதிக்கு நிறைய திட்டத்தை பெற்று தந்திருக்காங்க. முதல் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வாழ்த்தி, ஆம், நான் இப்பொழுது இப்பொழுது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அக்கா அவர்களை பேச வருமாறு அழைக்கிறேன்.
Ai ட்ரைனிங்ல பங்கேற்றுக் கொள்ளக்கூடிய மாணவிகளுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கக்கூடிய Ai அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு எப்படி கம்ப்யூட்டர்ஸ் வந்து உலகத்துல வந்து எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணியிருக்கோம். உங்க கையில கூட வந்து இருக்கிற உங்களுடைய செல்போன் அது இன்னொரு ஃபார்ம் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் தான். ஸோ இன்னைக்கு அந்த கம் அது நமக்கு புரியலன்னா, அது தெரியலன்னா, அதை கம்ப்யூட்டரை பயன்படுத்த முடியலன்னா நமக்கு வேலை வாய்ப்புகளே கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நாம் இருக்கிறோம். அதே போல Ai, இன்னைக்கு Ai நம்முடைய வாழ்க்கையில எங்க இருக்கு எங்க இல்லைன்னு நமக்கு தெரியாத அளவிற்கு அது எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கு. நீங்க ஒரு இப்போ சாட் ஜிபிடி நிறைய பேர் யூஸ் பண்றீங்களா? எது அசைன்மெண்ட்டுக்கா? ஆனா இன்னைக்கு அது வந்த பிறகு உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னா ரொம்ப ஈஸி ஆயிருச்சு இல்லையா? Ai பத்தி தெரியணும்னா நம்ம கலெக்டர் கூட நீங்க கேட்கலாம். அவரே கிட்டத்தட்ட ஒரு ட்ரெயினர் அளவுக்கு வந்து அதை பயன்படுத்தக்கூடியவர். உங்களுக்கு உதாரணங்களையும் அவர் சொல்லுவார். எல்லாமே இப்போ ஒரு கேஸ் ஸ்டடி நீங்க எடுத்துக்கணும்னா முன்னாடி நீங்க கூகுளில் ஒன்று ஒன்றா தேடிட்டு இருக்கணும். இப்பொழுது அது இல்லை, எல்லாத்தையுமே அதுவே தேடி நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் அதுவே உங்களுக்கு எப்படிப்பட்ட பதில் தேவை அப்படின்னு உங்களை கொஞ்ச நாள்ல புரிஞ்சுக்கும். புரிஞ்சுட்டு அதை வந்து செயல்படுத்தி தரக்கூடிய, கிட்டத்தட்ட நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு நம்ம நினைக்கிற மாதிரி நமக்கு பதில் சொல்லக்கூடிய ஒன்று தான் இன்னைக்கு Ai நமக்கு கிடைத்திருக்கிறது. இது எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கோ எடுத்துக்கோ நமக்கு மேலே வந்து உட்காந்துக்கும் அப்படிங்கிற பயம்லாம் கிடையாது. உங்களுடைய வந்து இன்டெலிஜென்ஸையோ இல்லைன்னா உங்களோட க்ரியேட்டிவிட்டியையோ ஏஐயால் எந்த காலத்துலேயும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. உங்களோட ஆப்ஷன்ஸை அதிகமாக்கி தரும். ஆனால் எது ஏஐ எது இல்லை அப்படிங்கிற புரிதல் நமக்கு வேண்டும். ஏஐ என்ன, இப்போ இப்போ டீப் ஃபேக் எல்லாம் வந்துருச்சு. எது உண்மை, எது நிஜமாவே அந்த தலைவர்கள் பேசுகிறார்கள், எது ஏஐ அப்படிங்கிறத நாம் வித்தியாசப்படுத்தி தெரிந்து கொள்ள வேண்டும்.
Girls school, girls school.
அதை எப்படி வென்று நிற்க முடியும் அப்படிங்கிற நம்ம புரிதல் நமக்கு தேவை. ஏஐ எதுலெல்லாம் பயன்படுத்தி நம்ம சிறப்பாக நம்ம பார்க்குற வேலையை இன்னும் பெட்டராக பண்ணணும்னா எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எதிர்காலத்தில் இந்த நாலேஜ் இல்லாமல், ஏன்னா இன்னைக்கு நாலேஜ் தான் பவர். இன்னைக்கு ஆண் பெண் என்ற எந்த வித்தியாசமும் கிடையாது. யாருக்கு நாலேஜ் இருக்கோ, யாருக்கு எக்ஸ்போஷர் இருக்கோ, யாருக்கு எது புதிய டெக்னாலஜி, புதிய விஷயங்கள் வந்து ஒரு ஃபீல்டில் வரும்பொழுது யாருக்கெல்லாம் அது தெரிஞ்சுக்க முடியுதோ அவங்க தான் இன்னைக்கு அதில் கொடி கட்டி பறக்கக்கூடியவர்களாக, எல்லாரையும் விட தலை சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க தான். As long as you are updated, nobody can leave you behind. So அதனால் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல முக்கியமாக இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க வந்து you should not be left behind.
Sir கொஞ்சம் சார்.
நீங்கள் வந்து ஒரு டெக்னாலஜியை வந்து உங்களை தாண்டி அந்த டெக்னாலஜி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ட்ரைனிங்கை இங்கே நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த ஏஐயை நம்ம ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் பயன்படுத்த போகிறோம். அப்படிப்பட்ட கூடிய இப்போயே தொடங்கிட்டோம். இன்னும் எதிர்காலத்தில் வந்து எல்லா ஃபீல்ட்ஸ்லேயும் அது இருக்கும். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய இடம் இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில் உருவாக்கப்படும். அது உருவாக்கப்பட வேண்டும். உங்களுக்கு எதிர்காலத்தில் நீங்கள் இந்த உலகத்தை வெல்லக்கூடியவர்களாக, இந்த உலகத்தை உங்களுடைய குடை நிழலிலே கொண்டு வரக்கூடியவர்களாக, வெற்றி பெற்றவர்களாக, இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கக்கூடியவர்களாக நீங்க வரணும். All the best to all of you.
நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அம்மா அவர்களுக்கும் நமது அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
மூன்று வயதுக்குள்ளும், ரெண்டாவது பெண் குழந்தை வந்து ரெண்டாவது பெண் குழந்தைக்கு வந்து மூன்று வயதுக்குள் நீங்க வந்து விண்ணப்பிக்க வேண்டும். பெற்றோர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து பத்து ஆண்டுகளாக வசிப்பவராக இருக்க வேண்டும். அந்த முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் வந்து வழங்கப்படுகிறது வந்து
வாங்க வாங்க.
மகளிர்கள் மகளிர்களுக்கு வந்து தன்னம்பிக்கையோடும் ஊக்கத்துடன் அவங்க வந்து சுயமாக இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக மக மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கி கொண்டிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கி கொண்டிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை வழங்குற வழங்குறதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பத்தில் இருபத்தோரு வயது பூர்த்தி அடைந்ததாக இருக்க வேண்டும். மகளிருக்கு வந்து நீங்க வந்து உங்களுடைய ரேஷன் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்க பேன் கார்டு, உங்களுடைய இபி ரசீது இதெல்லாம் கொடுத்து உங்களோட பேரை வந்து நீங்க பதிவு செஞ்சு கொள்ளலாம். இப்போ உங்க குடும்பத்துல வந்து ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து மாற்றுத்திறனாளியா இருக்கவங்க வந்து ஓய்வூதியம் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்துல வேற ஒரு மாற்றுத்திறனாளி மட்டும் இல்லாம விதவை ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்கவங்க அவங்களும் அந்த நபர் தவிர்த்து அவங்க குடும்பத்துல.
எனக்கு கொஞ்சம் பின்னாடி தாங்க, பின்னாடி இருந்து எடுங்க.
அங்கே எங்கிட்டு பாருங்கம்மா, கொஞ்சம் பேக்கில் வாங்க. எல்லாம் இங்கே பாருங்க. ஆ, அப்படி அப்படி நின்னுங்க. எங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க எல்லாரும்.
எல்லாருமே
நீங்க நீங்க எடுங்க எடுங்க.
இப்போ எல்லாரும் மேடம் கொஞ்சம் பாருங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.